கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஏசாயா 46:4. உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். அல்லேலூயா. அருமையான ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற இந்த நாளுடைய ஆசீர்வாதமான வார்த்தை என்னன்னு சொல்லி பார்க்கும்போது சொல்றார் பாருங்க, முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நர வயது வரைக்கும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். நம்முடைய தேவன் பாருங்க, நம்மை தாங்குகிறவர் மாத்திரமல்ல, நம்மை ஏந்துகிறவராக இருக்கிறார். எப்படி இந்த கழுகு தன் குஞ்சுகளை பறக்க கற்றுக் கொடுக்கும்போது ஆகாயத்திலே கொண்டு போய் மேலே விட்டு அது அப்படியே தத்தக்கா பத்தக்கான்னு அடிச்சுன்னு கீழே விழுற நிலவில் வந்து இந்த தாய் கழுகு அப்படியே தன் சிறகால் அப்படியே தூக்கிக்கும், அப்படியே விரித்து அந்த தரையில் விழா அப்படியே தூக்கிக்கும், ஏந்திக்கும். அதே போல தான் நம்முடைய ஆண்டவர் நாம் விழாதபடிக்கு நம்முடைய சிறகுகளால் நம்மை ஏந்திக்கிறவராக இருக்கிறார். அதான் சொல்ல, நான் ஏந்துவேன்னு சொல்றார், நான் சுமப்பேன். தகப்பன் தன் பிள்ளையை சுமப்பது போல நம்மை சுமக்கிற தேவன். ஆமாம், இஸ்ரேல் ஜனங்களை 430 வருஷம் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி வனாந்தரத்தில் 40 வருஷம் சுமந்து வந்தார். அதே கர்த்தர் நம்மளை சுமக்கிறவராக இருக்கிறார். அடுத்து சொல்ல, தப்புவிப்பேன்னு சொல்றார் பாரு. பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, ரோகத்திலிருந்து, பிசாசின் போராட்டத்திலிருந்து நம்மை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். தப்புவிப்பேன்னு சொல்றார். இதுவரைக்கும் நம்மளை கொரோனாவிலேருந்து தப்பு வைத்தார், கொள்ளை நோயிலிருந்து தப்பு வைத்தார். தொடர்ந்து நம்முடைய ஜீவனுள்ள மட்டும் தப்பு வைப்பேன்னு சொல்றார். ஆக இப்படிப்பட்ட கர்த்தரை நம்ம தெய்வமாய் கொண்டிருக்கிறோம். பாக்கியமுள்ள ஜனம் நாம். ஆகவே தொடர்ந்து இப்படிப்பட்ட விதான ஆசீர்வாதமான வார்த்தைகளை நினைத்து ஆண்டவருக்கு நாம் எப்பொழுதும் நன்றியுள்ள மக்களாக ஜீவிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. அந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உங்கள் நன்றி சொல்கிற மக்களாய் வாழ உதவி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.